வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அனைத்து கிரகமும் அதிகாரம் அடையும் போது ஜாதகர் ஏற்படும் நன்மை தீமைகள், அதிலிருந்து எப்படி தப்பித்து கொள்ளலாம்ன்றதை ஒரு சின்ன ஒரு சூட்சுமமான பதில் இந்த வீடியோவில் இருக்குது. அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் 9 கிரகமும் அதிகாரம் அடையக்கூடிய தன்மை நிறைய ஜாதகங்களில் இருக்கும். இப்போ 9 கிரகம் அதிகாரம் அடையிறது ஒரு சில ஜாதகங்களில் இருக்குது. ஒரு 7 கிரகம் அதிகாரம் அடையுது, ஒரு 6 கிரகம் அதிகாரம் அடையுது அப்படின்னா 9ல் 6 கிரகம் அதிகாரம் அடைந்தால் என்ன, எல்லா கிரகமும் அதிகாரம் அடைந்தது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர்களுடைய தசா புத்திகள் 6 கிரகம் அதிகாரம் அடைஞ்சிட்டாலே போதும், அதுக்கு மேலே அதிகாரம் அடையணும் அவசியம் கிடையாது. அனைத்து கிரகமும் அதிகாரம் அடைந்ததுக்கு உண்டான அந்த பலன்களை அந்த ஜாதகர் அனுபவித்து கொண்டிருப்பார். இப்போ ஒரு கிரகம் அதிகாரம் அடைந்தால் அதனுடைய நன்மை தீமைகளை அந்த ஜாதகர் பெற்றே தீரணுன்றது பிரபஞ்சத்தினுடைய விதி. இப்போ சூரியன் அதிகாரம் அடையும் பொழுது தந்தையால் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள், தந்தை மூலியமாக இவருக்கு அனுகிரகம் இருக்காது. அதே தந்தை மூலியமாக ஏற்படக்கூடிய சில அன்பு பரிமாற்றங்கள் இவருக்கு கிடைக்கும், மறைமுகமாக கிடைக்கும் அந்த சப்போர்ட்டு. இப்போ சூரியன் ஒருத்தருடைய ஜாதகத்தில் அதிகாரம் ஆயிடுச்சுன்னா தந்தை ஒரு ஆளுமை மிக்கவராக காணப்படுவார், ஒரு அரசு பதவிகளில் இருப்பார். எல்லாருடைய அமைப்பும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில ஜாதகங்களில் அரசு துறையில் இருப்பாங்க, ஒரு சில ஜாதகங்களில் சொந்த தொழிலில் இருப்பாங்க, ஒரு சில ஜாதகங்களில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பார், அதாவது ஒரு தலைமை பண்புல இருப்பார். அது ப்ரைவேட்டில் இருந்தால் கூட அது அந்த சூரியன் அதிகாரம் அடையும் போது அந்த தந்தை அதிகாரம் பெற்று அந்த குழந்தையினுடைய அமைப்பில் இருப்பார். ஆனால் அந்த குழந்தைக்கு அப்பா பிரயோஜனம் இல்லாத தன்மையை கொடுத்துரும். அதுதான் சூரியனுடைய அதிகாரத்தன்மை. இப்போ சந்திரன் என்றால் அதே போல் தாய் அதிகாரம் அடைவாள். தாய் தன்னுடைய குழந்தைகளை, இப்போ ஒரு குழந்தைக்கு சந்திரன் அதிகாரம் அடையுது, அந்த தாய் மூலியமாக கிடைக்கக்கூடிய அரவணைப்பு அன்பு அனைத்தும் கொட்டி கொட்டி வளர்ப்பாங்க அந்த தாய். அவங்க தான் அதிகாரத்தை எடுத்து குடும்ப பின்னணியை எடுத்து வச்சு நடத்துவாங்க ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்தில் சந்திரன் அதிகாரம் அடையும் போது. அதே போல் செவ்வாய் அதிகாரம் அடையும் பொழுது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் கணவன், நண்பர், சுற்றத்தார் அனைவருமே ஆண் வர்க்கத்தினரை அனைவருமே குறிக்கக்கூடிய செவ்வாய். அந்த செவ்வாய் அதிகாரம் அடையும் போது அந்த பெண் மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் அடையக்கூடிய தன்மையை கிடைக்குது. அதே இடத்துல அந்த செவ்வாயால் அந்த பெண், அதான் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு சொல்லியிருக்கோம்ல, அதுபோல் பல விஷயங்களில் பெண்களுக்கு ஆண்களால் துன்பம் இருந்தாலும் அதே ஆண்களால் அந்த பெண்ணுக்கு வந்து நன்மையும் இருக்கும். திடீரென்று ஏற்படக்கூடிய விளைவுகளில், போராட்டங்களில், சிக்கல்களில் அந்த நேரத்தில் வந்து நண்பர்கள் கை கொடுப்பாங்க, அவருடைய கணவன், அவருடைய சகோதரர் கை கொடுப்பாங்க. அதுதான் அந்த செவ்வாய் அதிகாரம் அடையக்கூடிய பெண்ணினுடைய ஜாதகம். அதே ஆணினுடைய ஜாதகம் வந்து பங்குதாரர், உடன் பிறந்த சகோதரர், அவருடைய சுற்று வட்டத்தார், அவங்கெல்லாம் வந்து நன்மையும் செய்வாங்க, தீமையும் செய்வாங்க. அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது பொருளாதார இழப்பீடு ஏற்படும் இந்த ஆண் ஜாதகத்தில். கிரெடிட் கார்டெல்லாம் வந்து பணத்தை இழப்பது, ஒருவருக்கு பணத்தை வாங்கி கொடுத்துட்டு அதன் மூலிமா ஜாமீனில் மாட்டிக்கிறது இந்த செவ்வாயால். அப்புறம் பங்கு வர்த்தகத்தில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதில் அவர் ஷேரில் போனாலும் அதில் வந்து பிரச்சனைகளை வந்து ஏற்படக்கூடிய தன்மை இருக்கும். அந்த செவ்வாயினுடைய அதிகாரம், செவ்வாய் அதிகாரம் அடையும் போது. புதன் அதிகாரம் அடையும் போது ஒருவருடைய ஜாதகத்தில் உடன் பிறந்த சகோதரி, அனைத்து குடும்ப பெண்களும் அதில் அடக்கம். அவருக்கு அந்த புதன் அதிகாரம் அடையும் போது சகோதரிகளால் தொல்லை, அதே ஆபத்து காலத்தில் சகோதரிகளால் நன்மையும் ஏற்படும். இது இந்த புதனால் ஏற்படக்கூடிய தன்மை. இதே குரு ஒருத்தவருக்கு வந்து அதிகாரம் அடையுதுன்னு வச்சுங்களேன். குரு என்றால் நாடி ஜோதிடத்தில் ஜாதகர். ஜாதகரே அவர் வந்து அவருடைய கௌரவம், அவருடைய அதிகாரம், அவருடைய அந்தஸ்து, அவருடைய சுய ஒழுக்கத்தில் கை வைக்கும். இதுதான் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் குரு அதிகாரம் அடைந்து விட்டால் தனது அல்லது தனது குடும்ப உறுப்பினர்கள் மூலியமாக அவமானங்களை சந்திப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சுக்கிரன் அதிகாரம் அடைந்தால், சுக்கிரன் என்றால் இன்பத்துக்கு காரகர், ஆடை ஆபரணம், அதாவது லக்ஸுரியான வாழ்க்கைக்கு முட்டுக்கடை போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சியே எடுத்து செய்யும் பொழுது சுக்கிரன் அதிகாரம் ஆயிடுச்சு, அவங்க ஒரு பெண் வந்து ஆடை ஆபரணங்களை வந்து அணிஞ்சுக்கிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியாது, போக முடியாத அளவுக்கு சூழ்நிலை இருக்கும். அப்படியே போனாலும் அவருடைய உடலை பாதிக்கும். இதுதான் அந்த சுக்கிரன் அதிகாரம் அடையும் போது அது ஏற்படக்கூடிய. சுக்கிரன் என்றால் இன்பம், சிற்றின்பம், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து தடை தாமதம், அவங்க அதுக்கு அந்த ஏற்புடையதான செயல்களையே உருவாக்கி கொடுக்காது. அவர்களுக்கு மனசில் ஒரு நினைப்பு இருக்கும், அந்த நினைப்பு அந்த பூர்த்தி அடையாத அளவுக்கு பண்ணும் அந்த சுக்கிரன். அதே சனி என்றால் சொல்லவே தேவையில்லை. அனைத்து வேலைகளையும் அனைத்து தொழில்களையும் ஒரு மனிதனுடைய எவ்வரி மூமெண்ட்டையும் சொல்லி காட்டக்கூடியது சனி கர்ம பதிவு. அந்த சனி என்ற கிரகம் வக்ரம் அடையும் போது, அந்த அதிகாரம் அடையும் போது என்ன ஆகுனா, அவருடைய தொழிலில் திடீரென்று மாற்றங்கள், அவருடைய செயல்களிலே அனுதினமும் செய்யக்கூடிய செயல்களிலே திடீர் திடீர் என்று மாற்றங்கள் ஏற்படும். அதனால தான் அந்த சனி அதிகாரம் அடையும் பொழுது திடீர்னு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் பெயர்றது, பூர்வீகத்திலே இல்லாமல் பண்ணுவது, பூர்வீகத்தையே இல்லாமல் செய்வது, பூர்வீக உறவுகளை குடிகளை சொந்தங்களை எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு வெளியே வர்றது, வெளிநாடுகளில் செட்டில் ஆகிறது, வெளி மாநிலங்களில் செட்டில் ஆகிறது, அந்த மாதிரி தன்மையெல்லாம் வந்து அந்த சனி அதிகாரம் அடையும் போது எந்த விஷயமே இல்லாத வேலையை விட்டு வீட்டுக்கு வருவார். எந்த ஒரு நிர்பந்தமுமே இல்லாத வேலையை விட்டு வீட்டுக்கு வருவார். எதுக்காக செஞ்சேன் அந்த வேலையை ராசினியமாக அந்த ரிசைன் பண்ணன்னு சொல்ல முடியாத அளவுக்கு செஞ்சுட்டு வீட்டுக்கு வருவார். இது சனி அதிகாரம் அடையும் போது. அதுவே இந்த பாம்புன்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் சாய கிரகங்கள் அதிகாரம் அடையும் போது அது வந்து கர்மிக் பிளானட் சொல்கிறதுனால அது அதிகாரம் அடைந்து விட்டால் என்ன எப்பொழுது எப்படி வச்சு செய்யனே சொல்ல முடியாது. ஏன்னா நிழல் இதெல்லாம் வந்து நிஜம் பார்க்குற மாதிரி தெரியும் கிரகங்கள். அந்த ரெண்டு கிரகமும் வந்து ராகு கேதுக்கள்ன்றது வந்து ஒன்று வந்து அதிகமான ஆசை, ஒன்று வந்து ஆசையே இல்லாது. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை வந்து நம்மளால் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வள்ளலார் வந்து இறைவனை கடைசியாக கண்டு தரிசனம் பண்ணுறது அவருடைய பாடல்களை சொல்கிறாரு. நான் அறிந்த அந்த தரிசனத்தை சாமி தான் அறிஞ்சு சொல்லணும், நான் என்னால் சொல்லவே முடியாது அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த மாதிரி இந்த ராகு கேதுக்களுடைய அந்த அதிகாரம் அடைந்து விட்டால் உயரத்துக்கு கொண்டும் போவோம், கீழே அதல பாதாளத்துக்கு கொண்டு போவோம், ஞானத்தையும் கொடுக்கும், அதே நேரத்தில் பேரின்பத்தை அழிக்கக்கூடிய செயலையும் செய்யும். அதுதான் வந்து இந்த ராகு கேதுக்கள் அதிகாரம் அடையும் போது ஒருவருக்கு ஏற்படக்கூடிய செயல்கள். சரிங்க ஐயா, இந்த விஷயம் அதிகாரம்ன்றது எதை வச்சு சொல்றீங்கன்னா ஆட்சி, உச்சம், நீசம், வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்புல இந்த ஒரு கிரகம் இருந்தால் அது அதிகாரம் அடைந்ததாக நாம் சொல்கிறோம். அந்த அதிகாரம் அடைந்த கிரகங்களில் இப்போ நிறைய கிரகங்கள் அதிகாரம் அடையும் போது அதனுடைய தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் ஏதோ ஒன்று பயணப்பட்டுட்டு தான் இருக்க போகுது. அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இப்போ ஒருத்தருக்கு வந்து அவருக்கு மட்டும் நடந்தால் தான் அது செயல் கிடையாது. அவருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏற்பட்டாலும் அவருடைய சுற்றத்தாருக்கு ஏற்பட்டாலும் அதனுடைய தாற்பயங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னால் ஒரு விஷயத்தில் எழுந்திருக்கவே முடியலைங்க, ஏதாவது ஒரு விஷயங்கள், ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஏதாவது ஒரு அசுப நிகழ்ச்சிகள் என்னை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வந்து அனைத்து கிரகமும் அதிகாரம் அடைந்ததற்கான சமம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ புதன் வந்து கன்னியில் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் கூட வந்து சந்திரன் இருக்கார், சனி இருக்கார், இன்னொரு கிரகமும் இருக்குன்னு வச்சுங்களேன். சனி வக்கரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை விளிம்பில் இருந்தாலும் சரி, சந்திரன் விளிம்பில் இருந்தாலும் சரி, புதன் ஆல்ரெடி உச்சத்தில் இருக்கார், அது அதிகாரம் அடைஞ்சதுக்கு சமம். இப்போ ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து தன்னோடு சேரும் கிரகத்தையும் அதிகாரம் அடையும் போது அதுக்கும் அந்த பண்புகளை பரிமாற செய்யறதுனால அதனுடைய தசா புத்தி பயணம் பண்ணும்போது அந்த ஜாதகருக்கு பாதிக்கப்படும். அப்போது வந்து இது போல் அதனால தான் 9 கிரகமும் அதிகாரம் அடைஞ்சதுக்கு. இப்போ மீனத்தில் சந்திரன் அதிகாரம் அடைகிறாரு விளிம்பில் இருந்து, அதுவும் கூட ஒரு கிரகம் நல்ல சென்டரான பாயிண்டில் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குதுன்னு வச்சுங்களேன், எந்த தன்மையும் இல்லாத. அப்போ கூட அந்த சந்திரன்ற கிரகம் விளிம்பில் இருக்கிறதுனால அந்த கிரகத்தோடு சேரும் கிரகமும் அதிகாரம் அடைந்ததுக்கு உண்டான தன்மையை பெறதுனால தான், அதனால தான் வந்து அனைத்து கிரகமும் அதிகாரம் அடையக்கூடிய தன்மையை பெறக்கூடிய ஜாதகம் நிறைய ஜாதகங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ அந்த அதிகாரம் அடையக்கூடிய தன்மையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னா, இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் நிறைய விஷயங்களை. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுக்கள் இவர்கள் வந்து அதிகாரம் அடைகிறாங்க. அவர்களுடைய திசா புத்தி எப்பயும் நடக்க தான் போகுது. நாம் எப்படி வந்து அதிலிருந்து மீண்டு வெளியே வர்றது அப்படின்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயந்தாங்க. இது வந்து அதிகாரம் அடைந்து விட்டால் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள்லேருந்து வெளியே வர்றதுக்காக மட்டும் கிடையாது இந்த விதி. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை இறைவனிடம் சமர்ப்பித்து அதனோடு பயணம் பண்ணும்போது இந்த அதிகாரம் அடையக்கூடிய தன்மையால் ஏற்படக்கூடிய விளைவுகளிலிருந்து அது வெளியே கொண்டு வரும். எப்படியா இருந்தாலும் 9 கிரகங்கள் அதிகாரம் அடையுதுன்னு சொல்கிறோம். அதில் கேது என்ற கிரகமும் அதிகாரம் அடையும். இப்போ ஆரம்பத்தில் பல கோயில்களில் போயிருப்பீங்க, பல தரிசனங்கள் செஞ்சிருப்பீங்க. அந்த கோயிலுடைய தரிசனங்கள், அந்த கோயிலினுடைய ஆசீர்வாதங்கள், அனுகிரகங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு நேரத்தில் உங்களுக்கு கேதுவனுடைய தசா புத்தி அந்தரம் சூட்சமோ அதிசூட்சமோ அப்படி பயணம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பலனை அவர் வழங்குவார். ஏன்னா அவர் அதிகாரம் அடைந்திருப்பார், இல்லை அதிகாரம் அடைந்த கிரகத்தோடு சேர்ந்திருப்பார், இல்லை பார்வை பெற்றிருப்பார். அப்போ ஒரு ஜாதகத்தில் பல கிரகங்கள் அதிகாரம் அடையும் போது கேதுவும் அதிகாரம் அடையதும் தன்மையை அடைவார். அப்போ அந்த கிரகத்தினுடைய தன்மையை, இறைவனுடைய ஆசியை, இறைவனுடைய பிராப்தத்தை இவர்கள் பெறுவார்கள். அப்படி பெறும் பொழுது இறைவனை சரணடைந்தால் உங்களுடைய கர்மாக்கள் வந்து சுத்தமாக கழிந்துடும். அப்போ எதை சுற்றி உங்களை சுற்றி எது நடந்தாலும் அந்த மனதை தாங்கும் சக்தியை அந்த இறைவன் உங்களுக்கு கொடுத்துடுவார். அதனால தான் நான் இந்த தலைப்பு வச்சு சொன்னேன், அனைத்து கிரகமும் அதிகாரம் அடைந்தால் இறைவனை சரணடையுங்கள் அப்படின்றது தான் அந்த சூட்சுமமான ஒரு வாழ்க்கையினுடைய பரிகாரமாக இது கூட எடுத்துங்க. இதை நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ தெரியாது. ஆனால் இந்த அதிகாரம் அடையும் கிரகத்தோடு அந்த போராட்டங்களை சிக்கல்களை நம்மளால் வந்து சமாளிக்கவே முடியாது. அப்போ அந்த சமாளிக்கக்கூடிய தன்மை எதில் அடங்கியிருக்குன்னா, இறைவனை சரணடைஞ்சால், அனுதினமும் பஞ்சாசர மந்திரத்தை ஓதிக்கொண்டு அவனை சரணடைஞ்சால் ஒழிய அதில் வந்து தப்பிக்கலாம். இப்போ குரு அதிகாரம் அடைஞ்சால் தனக்கோ தன்னை சார்ந்த உறவினருக்கோ அசிங்கம் அவமானங்கள் வந்து ஏற்படுது. அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னா, நீங்கள் இறைவனை சரணடைஞ்சு அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி கொண்டு போகும்போது அந்த அசிங்கம் அவமானங்கள் வந்து புற வாழ்க்கையினுடைய இன்ப துன்பங்களில் அந்த கசப்பான விஷயங்களை உங்களுக்கு மனம் நாடாது. அவன் எப்படின்னா எதனா கேட்டுட்டு போகிறான், நான் என்னுடைய மனதுக்கு சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உள்ளுணர்வை உங்களுக்கு தரும். அதனால்தான் அந்த பிராப்தத்தை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அதனால்தான் இப்படிலாம் வழிபட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணங்கள் அதுதான். புற வழிபாடே வந்து அகத்தை கடைசி காலத்தில் அக வழிபாடு செய்து இறைவனை திண்ணமாக அடையிறதுக்கு தான் அந்த பிராப்தங்களே சொல்கிறாங்க. எத்தனை மகரிஷிகள், எத்தனை சித்தர்கள், எத்தனை ஞானிகள், பெருமான்கள் வந்து சொல்லிட்டு போயிருக்க காரணம் என்னென்னா, முதல்ல இருந்தே ஆரம்பிக்கும் பொழுது புற வழிபாட்டில் ஆரம்பித்து நம்மளுடைய அக வழிபாடு வாழ்க்கையை நாம் வந்து பூர்த்தி செய்து இறைவனை சரணடைஞ்சு அவனுடைய திருவடியை பற்றுவது தான் திண்ணமாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரி செயல்கள்லாம் எது நடந்தாலும் எனக்கு அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, நான் அதை பின்பற்ற போகிறது கிடையாது. இல்லைன்னா அது கூட நான் அடாப்ட் ஆகிடுவேன், எனக்கு இது நடக்க தான் போகுது, அது நடக்குன்னு எனக்கு தெரியுங்க. இப்போ சூரியன் குரு ஒருத்தருக்கு சேர்ந்துருக்கு, சிம்மத்திலேயோ இல்லை ஐப்பசி மாதம் பிறந்தவராக இருந்தால் துலாமுலேயோ, இல்லைன்னா சித்திரை மாதம் பிறந்தவராக இருந்தால் மேஷத்திலேயோ இருக்குன்னு வச்சுங்களேன். பிள்ளைகளால் அசிங்கம் அவமானங்கள் ஏற்பட போகுதுன்னு 100% சொல்லிடுவோம், அவ்வளோதான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து இதை அடாப்ட் பண்ணிக்கிட்டாருன்னா, ஆமாம் எனக்கு அந்த மாதிரி இருக்குது, நான் அதை பற்றி ஏன் கவலைப்படணும், அதை பற்றி கவலைப்பட்டு என்னுடைய உடம்பை ஏன் கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப வந்துடணும். ஏன்னா அதை அவர் நினைச்சாருன்னா கூட அவரால் நிப்பாட்ட முடியாது. அது பிரபஞ்சத்தினுடைய விதி. சூரியன் குரு சேர்க்கை பெற்று சிம்மத்திலேயோ மேஷத்திலேயோ கும்பத்திலேயோ ஐப்பசி மாதம் பிறந்திருந்தால் துலாமுலையோ இருந்தால் கண்டிப்பாக அந்த தன்மையை இருக்கும். குழந்தையே இல்லைப்பா அப்படின்னா அவருடைய உறவு முறைகள் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள் ஏற்படும். இதுதான் தனதோ அல்லது தனது உறவினர்களுடைய உறவு முறைகள் மூலியமாகவோ துன்பங்களை அடைவது, அசிங்கம் அவமானங்களை அடைவது இந்த சூரியன் குரு. ஏன்னா சூரியன் என்றால் பிள்ளை, குரு என்றால் ஜாதகர். ஒரு ஜாதகத்தில் சூரியன் குரு சேர்க்கைன்னு நான் ஒரு உதாரணம் தான் சொன்னேன். இதே போல தான் அனைத்து கிரகத்துக்கும் சேர்க்கை பெறும்போது, அதிகாரம் அடையும் போது அதன் உறவுகள் மூலியமாக இல்லை அந்த சூழ்நிலைகள் மூலியமாக அந்த ஜாதகர் சிக்கலை பெறுகின்றார். இந்த சிக்கலிலிருந்து விடுதலை பெறுவதற்கு உங்களுடைய மனதையும் உடலையும் தைரியப்படுத்துவதற்காக தான் உங்களுடைய மனதை தைரிய அந்த திண்ணமான வழியை சொல்கிறேன் நான். இறைவனை சரணடைந்து அதன் மூலியமாக பயணம் பண்ணும்போது வெற்றி வாய்ப்புகளை தானாக அது வழிவகுத்து கொடுக்குன்றத சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்கள் அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீர் ஓடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக நிவர் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.